கல்யாணத்துக்கு ட்ரீட் வைக்கிறேன்னா வைக்கல, உள்ள பிறந்ததுக்கு வைக்கிறேன்னா வைக்கல, என்னதான் செய்ய போற?
மொத்தமா மொட்டை கவனிச்சிடும். அடுத்த மாசம் மொட்டை வருது.
வர்றா முத்துப்பண்ண வர்றா.
உங்க தம்பிமார்கள் நிக்கிறாங்க.
வாணே, வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். எப்ப வளைகாப்பு?
தம்பி உனக்கே தெரியும், என் பிள்ளையே பெரிய பிள்ளையாகி போச்சு, எனக்கு வளகாப்பா கேக்குற நக்கலு.
என் வீட்டுல சொல்றேன், உங்களை சொல்லிட்டு இருக்காங்க. வயிறு இவ்வளவு பெருசா வச்சுக்கிட்டு அப்புறம் கேட்க மாட்டாங்களா?
நக்கலா அடிக்கிற. இன்னும் 6 மாசத்துல பாடுறா, உடம்ப டயட்ல வைக்க போறேன். ஜிம்முக்கு போய் ஸ்லிம் ஆகி காட்டுறேன் உங்க முன்னாடியே. நாளைக்கு பார்ப்போம்.
மாசம் மாசம் வந்து இப்படித்தான் சொல்லுவாரு. இந்த கொஞ்ச நேரத்துல பாரு, இந்த சென்னை ஆட்டோ ஆஃபீஸ்ல உட்காந்து பப்ஸை மொக்கிட்டு இருப்பாரு.
The next day.
அப்ப இன்னைக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, எனக்கு குழந்தை வந்தது பார்ட்டி பாப்போம்.
பாப்போம். ஏ முத்துப்பாண்டி வர்றாரா?
தம்பி என்ன இங்க நிக்கிறீங்க மட்டன் சாப்பாடு கடையில?
குழந்தை பிறந்ததுக்கு பார்ட்டி வைக்கிறேன்னு சொன்னான்ல, அதையும் கூப்பிட்டு வந்தியா, சாப்பிட போறேன்.
அண்ணனை மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
ஏன் டயட்ல இருக்கேன்னு சொன்னேன், அதனாலதான் கூப்பிடல. நாங்க என்ன மட்டும் வந்துட்டோம்.
டயட்டா? அதை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களாக்கும்? அடுத்த வாரம் திங்கக்கிழமை மாத்திட்டேன் அதை. வாங்க போவோம்.
நமக்கு சாப்பிடுறதா முக்கியம்.